இதில் அல்டிமேட்டாக சொல்ல போனால் பாஷா திரைப்படத்தை சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து கணக்கோ ஒரு வரைமுறையோ கிடையாதுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏரியா ஃபுல்லாக பாஷா ஒரு டைம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சேலம் ஏரியாவில் ரிலீஸ் பண்ணுவாங்க. கில்லி ரீலீஸ் தான் வந்து பெரிய அச்சீவ்மெண்ட்டு, விஜய் அடிச்சிக்கவே முடியாது சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்காக சில இது எல்லா திரையரங்க உரிமையாளர்களும் தெரியும். அப்போ யார் படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியுமா? முக்காவாசி 75% ரஜினி படங்கள் மட்டும்தான் இருக்கும். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தான் ஒரு ஷோ விஜயகாந்த் படமோ இல்லை கமலஹாசன் படமோ இருக்கும். அதற்கு பிறகு தான் மற்ற நிகழ்வுகளே அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. விஜய்க்கு கொண்டாடினாங்க, சூர்யாவுக்கு கொண்டாடினாங்க, ரஜினிகாந்துக்கு கொண்டாடினாங்க, எல்லாருக்குமே கொண்டாடினாங்க. ஆனால் இதுக்கு விதை போட்டது யாரு? அஜித் அவர்களுடைய படங்கள். மே 1 அன்று பெங்களூர் சிட்டியில் மட்டும் கிட்டத்தட்ட 22லேருந்து 25 திரையரங்குகளில் காலை அதிகாலை காட்சிகள் போடப்பட்டிருக்கு. எதுக்கு? இது புது படம் இல்லைங்க. இன்னும் சொல்ல போனால் முதல் முறை கூட ரிலீஸ் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பில்லாவுடைய ரீலீஸ் வந்து இது 9வது தடவையோ 10வது தடவையோ ரிலீஸ் பண்ணுறாங்க பில்லா திரைப்படத்தை. தீனா திரைப்படம் ஓடினதுக்கு ஒரே ஒரு காரணம் திரு அஜித்குமார் அவர்கள் மட்டும்தான். அந்த படத்தோட இயக்குனர் முன்னாடி 10 இட்டு கொடுக்கல, அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் பிரம்மாண்டமான முறையில் படமும் எடுத்து இட்டாகல. Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ரீ ரிலீஸ் எதுக்கு பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க, இதில் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க சமூக வலைத்தளத்தில் ரசிகர்கள். முதல்ல ரீ ரிலீஸ் எதுக்கு பண்ணுறாங்கன்னு முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஒரு காலகட்டத்தில் திரையரங்கில் படம் பார்த்த ஆடியன்ஸ்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆயிருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ரீ ரிலீஸ் படங்கள் ஏன் பண்ணுறாங்கன்னா, இந்த காலத்து ஜென்ரேஷன், அதாவது ஒவ்வொரு 20 வருடங்களுக்கு பிறகும் ஒவ்வொரு ஜென்ரேஷன் உருவாகும். அந்த ஜென்ரேஷன் பீப்புள் திரையரங்குகளில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்திருக்கும் அந்த டைமில், இந்த திரைப்படத்தை திரையரங்கில் எப்படி கொண்டாடினாங்க, நாம் பார்த்தா நமக்கு என்ன ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் பெரும்பாலும் இங்கே ரீ ரிலீஸ் படங்கள் பண்ணுறாங்க. அந்த வகையில் ரீ ரிலீஸ் படங்களில் கொடிகட்டி பறந்தவங்கெல்லாம் யார் யாருன்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அதற்கு பிறகு யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதற்கு அப்புறமும் யாருன்னா திரு அஜித்குமார் அவருடைய படங்கள். இதுக்கும் காரணம் இருக்குது. உடனே நீங்கள் அஜித்துக்கு சப்போர்ட் பண்ணுற விஜய் மேலே வன்மம்லாம் சொல்லாதீங்க. நிறைய உதாரணங்கள் நான் சொல்ல முடியும். அந்த உதாரணங்கள்லாம் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 20 வருடங்களுக்கு பிறகும் ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக எம்ஜிஆர் படங்கள் ரிலீஸ் ஆகும், சிவாஜி கணேசன் படங்கள் ரிலீஸ் ஆகும். இந்த படங்கள்லாம் கிட்டத்தட்ட 7-8 ஜென்ரேஷனை தாண்டி கூட இப்போ கூட ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்குங்க. நிறைய எம்ஜிஆர் படங்கள், சிவாஜி கணேசன் படங்கள், இவங்க படங்கள் எல்லாமே. ஏன் இன்னும் சொல்ல போனால் அந்த படங்கள்லாம் 100 நாள் 150 நாள்லாம் ஓடுது. இப்போ கூட அந்த கர்ணன் திரைப்படங்கள், வசந்த மாளிகை, ஆயிரத்தில் ஒருவன், அடிமை பெண், எங்கள் வீட்டு பிள்ளை, இந்த திரைப்படங்கள்லாம் இப்போ ரிலீஸ் பண்ணால் கூட வந்து 50 நாள் 60 நாள் 100 நாள்லாம் ஓடிட்டு இருக்கு சில திரையரங்குகள். அந்த அளவுக்கு இந்த ரிலீஸோடைய ஆதிக்கம் தமிழ் சினிமாவில் எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்குது. சமீப காலமாக என்னடா இது எப்போ பார்த்தாலும் வெறும் கேடிவியில் போட்ட படத்தெல்லாம் தூக்கிட்டு தூக்கிட்டு தேட்டரில் போடுறாங்களே அப்படின்ற மாதிரி சிலர் வந்து கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையை சொல்கிறேங்க, ஜெயிலர் லியோவுக்கு பிறகு கடந்த ஆண்டு தமிழ் சினிமா திரையரங்குகள் எந்த படமும் ஓடினதா சரித்திரமே இல்லை, எந்த படமும் லாபம் தந்ததா சரித்திரமும் இல்லை. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, ரீலீஸ் படங்கள் போட்டால் கூட ஒரு 50 பேர் 60 பேர் வராங்க. ஆனால் புது படங்களுக்கு கூட்டமே இல்லை, நிறைய தேட்டரில் ஷோவே கேன்சல் ஆகுதுன்ட்டு சென்னையில் பல திரையரங்கள் வந்து வெறும் ரீலீஸ் படங்களாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வார வாரம் புது படங்களை கூட அவங்க எடுக்காமல் வெறும் ரீரிலீஸ் படங்களே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ரீரிலீஸ் படங்களுடைய ஆதிக்கம் தமிழ் சினிமா உலகத்தில் இப்போது நடைமுறையில் அதிகமாகிருக்கு. எம்ஜிஆர் சிவாஜி காலத்துக்கு பிறகு அதிக ரீரிலீஸ் ஆன படங்கள், அதாவது வந்து இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் கூட 1 2 ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 படங்கள் தான் ரீலீஸ் ஆகிருக்கும். ஆனால் திரு ரஜினிகாந்த் அவர்கள் படங்கள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இப்போ இது வரைக்கும் ஒரு 30-40 படங்கள் ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் அல்டிமேட்டாக சொல்லப்போனால் பாஷா திரைப்படத்தை சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து கணக்கோ ஒரு வரைமுறையோ கிடையாதுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏரியா ஃபுல்லாக பாஷா ஒரு டைம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சேலம் ஏரியாவில் ரிலீஸ் பண்ணுவாங்க. இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு பாருங்கள் திருச்சி ஏரியாவில் திரும்ப பாஷா ரிலீஸ் ஆகும். அது வந்து பாஷாவுக்கு கணக்கு வழக்கே கிடையாது. இந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்குமே ஒவ்வொரு படம் இருக்குங்க. அந்த வகையில் சேர்ந்தது தான் விஜய் அவர்களுடைய கில்லி ரீ ரிலீஸ். கில்லியும் வந்து உண்மையை சொல்கிறேன், முதல் 2 நாட்கள் நல்லாவே போச்சு. யாரும் அது வந்து குறை சொல்லக்கூடாத அளவுக்கு அது வந்து விஜய் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டாலும் சரி, பொதுவான மக்கள் வந்து பார்க்கல, இது விஜய் ரசிகர்கள் மட்டும்தான் பார்த்து பார்த்து இதை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, முதல் 2 நாட்கள் நல்லாவே இருந்தது. அடுத்த வேலை நாட்களில் அந்த படம் பெரிய அளவில் கூட்டமும் இல்லை, நிறைய திரையங்களை ஷோவும் போடல, அது உண்மைதான். திரும்பவும் அடுத்த வீக்கெண்ட் சனி ஞாயிறு கொஞ்சம் வழக்கமான, அதாவது ஃபேன்ஸ் போட்டுன்னு சொல்கிற திரையரங்குகளில் அந்த படம் நல்லாவே போச்சுன்றது உண்மைதான், இது மாற்று கருத்து இல்லை. ஆனால் கில்லி ரீலீஸ் தான் வந்து பெரிய அச்சீவ்மெண்ட்டு, விஜய் அடிச்சிக்கவே முடியாது சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்காக சில உண்மைகளை சொல்ல முற்படுறேன், சரிங்களா? இந்த ரீரிலீஸ்ன்ற விஷயம் பிரபலமானது எப்போன்னு யாருக்காச்சும் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. உண்மையை சொல்கிறேங்க, எம்ஜிஆர் சிவாஜி படங்களை சத்தியம் திரையரங்குலையோ ஆல்பர்ட் திரையரங்குலையோ ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே போயிட்டு கேட்டு பாருங்கள், இதனுடைய வரலாறு என்னன்னு சொல்லுவாங்க. ஒன்று, இந்த வைகுண்ட ஏகாதசின்னு ஒன்று வரும், வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு பண்டிகை வரும். அன்னைக்கு முன்னாள் நைட்டு முழுவதும் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் கண்ணு முழிச்சிருப்பாங்க. எதுக்குன்னா அந்த நைட்டு தூங்கக்கூடாதுன்றதுக்காக. அப்போது பல திரையரங்குகளை வந்து நைட்டு காட்சி போடுவாங்க. 12:30 மணிக்கு ஒரு காட்சியும் 3:30 மணிக்கு ஒரு காட்சியும், மொத்தம் ஒரே டிக்கெட்டில் 2 படங்கள் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். நிறைய பேர் இதை பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த நிகழ்வு நடத்தின திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் தெரியும். அப்போது என்ன படங்கள் போடுவாங்கன்னு யாருக்காச்சும் தெரியுமா? சிட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ரஜினி படம் தான் போடுவாங்க. நகர்ப்புறங்கள் கிராமப்புறங்களில் போனீங்கன்னா மேக்சிமம் ஒரு ரஜினி படம் ஒரு விஜயகாந்த் படம் இதுதான் இருக்கும். இதுதான் வந்து எல்லா திரையரங்க உரிமையாளர்களும் அந்த வைகுண்ட ஏகாதசி அப்போ பண்ண விஷயங்கள். இது எல்லா திரையரங்க உரிமையாளர்களும் தெரியும். அப்போ யார் படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியுமா? முக்காவாசி 75% ரஜினி படங்கள் மட்டும்தான் இருக்கும். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தான் ஒரு ஷோ விஜயகாந்த் படமோ இல்லை கமலஹாசன் படமோ இருக்கும். இன்னமும் வந்து நடைமுறையிலே இருக்குது. அந்த வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அன்று இரவு கண்முழிப்பவர்களுக்காக சிறப்பு ஒரே டிக்கெட்டில் 2 படங்கள் சிறப்பு காட்சிகள் போடுவாங்க. அந்த போட்ட திரை உரிமையாளர்கிட்ட போயிட்டு கேளுங்க எந்த படத்தை போட்டாங்கன்ட்டு.
இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ரஜினிகாந்த் அவர்களுடைய ரீ ரிலீஸ் படங்கள் தான் இங்கே அதிகமாக வந்து சாதிச்சிருக்கு. என்ன காரணம்னா, ரஜினிகாந்துடைய படங்கள் ரஜினிகாந்த் ரசிகர்களையும் தாண்டி அனைத்து தரப்பு ரசிகர்களையும் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய படங்கள் இருக்கும். அதனால தான் ரஜினிகாந்த் படங்கள் இங்கே நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. பாஷா, முத்து, வீரா, அண்ணாமலை, ஏன் இன்னும் சொல்ல போனால் அவர் நடித்த முதல் படம் அபூர்வ ராகங்கள், படிக்காதவன், இன்னும் பல படங்கள் வந்து ரஜினியோட படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகிருக்கு. இது எல்லாமே வந்து ரஜினிக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம்னு சொல்லலாம், இல்லை ரஜினி படங்களுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்தோம்னா இந்த ஜென்ரேஷன் முடிஞ்ச அடுத்த ஜென்ரேஷன் வந்த நடிகர்கள் தான் அஜித் மற்றும் விஜய். ரீ ரிலீஸ் ஹிஸ்டரியில் பெரிய சகாப்தம் படைத்தவரே ரஜினி, எம்ஜிஆருக்கு பிறகு யாருன்னா அஜித்குமார் தான். ஏன் சொல்கிறேன்னு கேட்டுங்க. மங்காத்தான்னு ஒரு திரைப்படம் 2011 ஆகஸ்ட் 31 அன்று வெளியாச்சு. இது முடிஞ்சு இப்போ நல்லா படம் வெற்றிகரமாக ஓடி ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் 2012 அதே ஆகஸ்ட் 31 தூத்துக்குடி கிளியோபாட்ரா தேட்டரில் இந்த படத்துக்காக சிறப்பு காட்சி வருட வருடம் தொடர்ந்து 6-7 வருடங்கள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எது அந்த மங்காத்தா செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காகவும் யுவன் சங்கர் ராஜாவுடைய பர்த்டே என்பதனாலும் அந்த மங்காத்தா திரைப்படத்தையே தொடர்ந்து 5 வருடங்கள் அவங்க அந்த தேட்டரில் ஒரு நாள் முழுவதும் ஸ்பெஷல் ஷோ ஓட்டினாங்க மங்காத்தா திரைப்படத்தை மட்டும். அதற்கு முன்னாடி வந்து யாரும் இந்த ட்ரெண்டை உருவாக்கலை. முதல்ல நல்லா புரிஞ்சுங்க, எந்த ஒரு நடிகருடைய ரிலீஸ் டேட் படம் ரிலீஸ் ஆன டேட் அன்னைக்கு அடுத்த வருடம் 1 இயர் செலிப்ரேஷனுக்கு மங்காத்தா படத்துக்கு முன்னாடி யாருமே படம் போடல. நல்லா புரிஞ்சுங்க. ரஜினிகாந்த் வேறு வகையில் ஒரு ட்ரெண்ட் செட்டர்னா அஜித்குமார் ஒரு வேறு வகையில் ட்ரெண்ட் செட்டர். முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இது முடிஞ்சுதா நீங்கள் ஃபேன்ஸ் போட்டு ஃபேன்ஸ் போட்டுன்னு கொண்டாடிட்டு இருக்கீங்க பாருங்கள். ரோகிணி சில்வர் ஸ்க்ரீனு அவங்க எங்கேருந்து ஃபேமஸ் ஆனாங்கன்னு தெரியுமா? ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். அது அவங்க அந்த திரையரங்கு உரிமையாளராக இருக்கக்கூடியவங்களுக்கே தெரியும். 2016 நவம்பர் 10, நல்லா புரிஞ்சுங்க, நவம்பர் 10 வேதாளம் 365 அட்டு ரோகிணி போட்டவங்க யாருன்னு கேளுங்க. அவங்க ஒரு ஷோ போட்டாங்க, ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. 2 ஷோ போட்டாங்க, ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. 3 ஷோ போட்டாங்க, ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு தேட்டரில் 4 ஷோ ஆக்கினாங்க. ஒரே அந்த போட்ட எல்லா அந்த ஒரு ஸ்க்ரீன்லேயே 4 ஷோவுமே வேதாளம் போட்டாங்க, ஃபுல்லு. 2 ஸ்க்ரீன் போட்டாங்க, 3 ஸ்க்ரீன் போட்டாங்க. கடைசியில் அந்த வேதாளம் 365 அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க கிட்டத்தட்ட 90% ஷோ அந்த வேதாளம் மட்டும்தான் ஓடிச்சு. நவம்பர் 10 2016 அன்று. இதுதான் அந்த தேட்டர் ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான காரணம். அதற்கு பிறகு தான் மற்ற நிகழ்வுகளே அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. விஜய்க்கு கொண்டாடினாங்க, சூர்யாவுக்கு கொண்டாடினாங்க, ரஜினிகாந்துக்கு கொண்டாடினாங்க, எல்லாருக்குமே கொண்டாடினாங்க. ஆனால் இதுக்கு விதை போட்டது யாரு? அஜித் அவர்களுடைய படங்கள். இங்கே மற்ற நடிகர்கள் வந்து எந்த விதமான புது ட்ரெண்டையும் இங்கே வந்து கடைப்பிடிக்கலை, அவங்க வந்து உருவாக்கலை. ஏற்கனவே உருவாக்கின ரஜினிகாந்த் அவர்களும் அஜித் அவர்களும் உருவாக்கின விஷயத்தை தான் மற்ற நடிகர்கள் வந்து ஃபேன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்களே தவிர இவங்க ஒரு புதுசாக ஒரு ட்ரெண்டை உருவாக்கலை. நல்லா அதை புரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் நடிகருடைய பிறந்த நாளுக்கு அதிக திரையரங்குகளில் ஒரு நடிகருடைய படங்கள் ஓடும்னா அது ரஜினிகாந்த் அவர்களும் அஜித் அவர்களுடைய படங்கள் மட்டும்தான் இங்கே தமிழகத்தில் அந்த டிசம்பர் 12 ரஜினிகாந்த் பர்த்டேனா தமிழகத்தில் பல திரையரங்குகளில் ரஜினிகாந்த் படம் ஓடும். அதே மாதிரி மே 1 அஜித் பர்த்டேனா பல திரையரங்குகளில் அஜித்குமார் அவர்கள் நடித்த ஹிட் படங்கள் ஓடும். அந்த விஷயங்கள்லாம் பண்ணதுக்கு பிறகு தான் மற்ற நடிகர்கள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது ட்ரெண்ட் செட்டர் வேறு, ஃபாலோவர் வேறு, நல்லா புரிஞ்சுங்க. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மேக்கர், உருவாக்கியவர். அஜித்குமார் அவர்கள் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர். இவங்க ரெண்டு பேருக்கு அப்புறம்தான் மற்றவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணவே ஆரம்பித்தாங்க. இதுதான் வந்து ரீ ரிலீஸ் படங்களுடைய ஹிஸ்ட்ரி. இப்போது மே 1, இந்த மே 1 அன்று அஜித்குமார் அவர்கள் நடித்த தீனா, பில்லா, மங்காத்தா ஆகிய 3 படங்கள் வந்து ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் ஒரு நடிகரோட பர்த்டேனா எங்கேயாச்சும் ஒரு ஃபேன் ஸ்பாட்டில் ஒரு ஷோ போடுவாங்க. தமிழ்நாட்டில் மொத்தமே ஒரு 10 தேட்டரில் ஒரு 10 படங்கள் ஒரு ஒரு ஷோ ஓடும், அவ்வளோதான் அதிகபட்சம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 100 திரையரங்குகளாவது ரிலீஸ் பண்ணுறாங்க, அஜித் பர்த்டே ஆகட்டும் விஜய் பர்த்டே ஆகட்டும். இதுக்கெல்லாம் விதி விலக்கு யாருன்னா, இந்த மாதிரி பர்த்டேக்கு படம் போட்டு செலிப்ரேட் பண்ணது யாருக்குன்னா முதல்ல அஜித்குமார் அவர்களுக்கு தான் இந்த மாதிரி வந்து செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இங்கே இருக்கிற எல்லா திரையரங்கு உரிமையாளர்கள், அதாவது இந்த மாதிரி நடிகர்களுடைய பர்த்டே போடுற, செலிப்ரேஷன் பர்த்டே போடுற திரையரங்கு உரிமையாளருக்கு எல்லாருக்குமே தெரியும் யாருடைய நடிகர் படங்கள் முதல்ல பர்த்டே அன்னைக்கு போட ஆரம்பித்தாங்க அப்படின்றது. இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். நம்ம தமிழ்நாட்டை விட்டுருங்க, கர்நாடகாவில் ஒரு நம்ம தமிழ் நடிகருடைய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அங்கே ஏர்லி மார்னிங் ஷோன்னு ஒன்று இருக்கும். அதாவது 5 மணிக்கு 6 மணி AM இந்த ஷோலாம் மொத்தமாக கவுண்ட் பண்ணிங்கன்னா ஒரு 50 தேட்டரில் ஸ்பெஷல் ஷோ ஓடும். எது நான் சொல்கிறது புது ரிலீஸ் படங்களுக்கு. ஆனால் ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கே வந்து 22லேருந்து 25 ஷோ 6 மணிக்கு ஷோ போட்டிருக்காங்கன்னா அதிசயமாக இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். அஜித்குமார் அவர்களுடைய பில்லா திரைப்படம் மே 1 அன்று பெங்களூர் சிட்டியில் மட்டும் கிட்டத்தட்ட 22லேருந்து 25 திரையரங்குகளில் காலை அதிகாலை காட்சிகள் போடப்பட்டிருக்கு. எதுக்கு? இது புது படம் இல்லைங்க. இன்னும் சொல்லப்போனால் முதல் முறை கூட ரிலீஸ் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பில்லாவுடைய ரீ ரிலீஸ் வந்து இது 9வது தடவையோ 10வது தடவையோ ரிலீஸ் பண்ணுறாங்க பில்லா திரைப்படத்தை. அதை பல முறை டிவி சேனலில் போட்டுட்டாங்க, பல முறை யூடியூப்பில் பார்த்துட்டாங்க. ஆனால் இருந்தாங்க கூட கிட்டத்தட்ட ஒரு 25 ஸ்க்ரீனுக்கு மேலே கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூர் சிட்டியில் அதிகாலை காட்சி போடப்பட்டிருக்கு. இந்த ட்ரெண்ட் செட்டு எல்லாமே இந்த மாதிரி உருவாக்குற விஷயங்கள் எல்லாமே அஜித் அவர்களை தான் சாரும். இது வந்து அஜித்துக்கு வசைப்பாடுறதுக்காகவோ, அஜித்தோடைய கொடி பிடிச்சி கோஷம் போடுறதுக்காகவோ, இல்லை அஜித்தோடைய புகழ உலகம் முழுக்க காட்டுறதுக்காகவோ இல்லை. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தது, ரஜினிகாந்துக்கு நடந்தது, அதுக்கடுத்து அஜித்குமார்கள் தான் நடந்தது. மற்றவர்கள் எல்லாம் இவங்க பண்ணதை ஃபாலோ பண்ணாங்களே தவிர இவங்க யாரும் புதுசாக உருவாக்கலை. முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. அதுக்காக நம்ம நடிகர்களை தப்பு சொல்கிறேன்னு இல்லை, ஒருத்தவங்க பண்ணதை இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அவ்வளோதானே தவிர அவங்க தான் பண்ணாங்க அதை மற்றவங்க ஃபாலோ பண்ணாங்கன்ற விஷயம் மாதிரி இங்கே மற்ற நடிகர்களுக்கு கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்ல விருப்பப்படுறோம். முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் தமிழ் சினிமா உலகத்தில் ஒரு சிலருக்கு தான் அமையும். அதில் முக்கியமான ஒரு நபராக திரு அஜித்குமார் அவர்கள் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் தீனா படத்தையும் இங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
நல்லா கேட்குற புரிஞ்சுங்க. தீனா திரைப்படம் ஓடினதுக்கு ஒரே ஒரு காரணம் திரு அஜித்குமார் அவர்கள் மட்டும்தான். அந்த படத்தோட இயக்குனர் முன்னாடி 10 இட்டு கொடுக்கல, அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் பிரம்மாண்டமான முறையில் படமும் எடுத்து இட்டாகல, அந்த படத்தோட இசையமைப்பாளர் அப்போ வந்து இளையராஜாவோ ஏஆர் ரகுமானோ கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய பெரிய மியூசிக் வளமும் வரல. அங்கே முழுக்க முழுக்க இருந்த ஒரே ஒரு ரீசன் அஜித்குமார் அவர்களுக்காக மட்டுமே. இதை நல்லா புரிஞ்சுங்க. அந்த டைரக்டர் 10 இட்டு கொடுத்துட்டு வந்தார், இல்லை அந்த இசையமைப்பாளர் 10 இட்டு கொடுத்துட்டு வந்தார், இல்லை அந்த படத்தோட ஹீரோயின் உலகம் முழுக்க கொடி கட்டி பறந்து வந்தாங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், தீனாவில் காமெடியர்கள் யாரும் கிடையாது, குடும்ப கதைகள் கிடையாது. நல்லா பாருங்கள், எதுவுமே இல்லை. ஆனால் அது முழுக்க முழுக்க அந்த படிட்டானதுக்கு ஒரே காரணம் அஜித்குமார் அவர்கள் மட்டும்தான். மற்றவங்களாம் ரீலீஸ் இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க பாரு, கில்லியோட ரீலீஸ்க்கு மெயின் காரணம் தெலுங்குல அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். அது மட்டும் இல்லாமல் தரணி அவர்கள் தில்லு தூளுன்ற மிக பிரம்மாண்டமான இட்டு குத்த டைரக்டர். அப்படி இருந்து வந்து ஒரு ஹைப் கொடுத்த படம் தான் அந்த கில்லி, சரிங்களா? தீனான்ற படம் ஏஆர் முருகதாஸுக்கு முதல் படம், நல்லா புரிஞ்சுங்க. அப்படி இருந்த ஒரு இயக்குனர் படத்துக்கு இந்த அளவுக்கு இங்கே வரவேற்பு கொடுக்கறதுக்கு யார் காரணம்? ஒரு சாம்பியனை தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கும் ஒரு படத்தில் இருக்கிற 3 சாம்பியனை சேர்த்து ஒன்றா தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஒருத்தவன் ஒரே ஒருத்தவன் மேலே தூக்கி பிடிக்கிறதுக்கும் 3 பேர் சேர்ந்து தூக்கி பிடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இதை நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி நிகழ்வு தான், இதில் எந்த வன்மமும் இல்லை, எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. நான் பேசுகிற இந்த கருத்தை பல திரையரங்கு உரிமையாளர்களுக்கு உண்மையாகவே தெரியும். ஏன் பல விநியோகஸ்தர்கள் இங்கே ரீ ரிலீஸ் படங்கள் வெளியிட்ட விநியோகஸ்தர்களுக்கும் நல்லா தெரியும் நான் சொல்கிற கருத்துக்கள் அனைத்தும் உண்மையே என்று. அது மட்டும் இல்லாமல் மே 1 உழைப்பாளர் தின அன்று பிறந்த தமிழ் சினிமா உலகின் தலை என்று செல்லமாக அழைக்கப்படும் திரு அஜித்குமார் அவர்களுக்கு எங்கள் சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஃபேமிலியில் என்ன ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், என்ன ஒரு விழா நடக்கிறதா இருந்தாலுமே மறக்காமல் வேலன் ஸ்டோர் வாங்க, அள்ளிட்டு போங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.